நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் தமிழகம் முழுவதும் வாக்கு வங்கி சதவீதம் குறைந்துள்ளது என்று சில நபர்கள் கூறுகிறார்கள், சில அரசியல் விமர்சகர்கள் கருதுகிறார்கள். ஏன் வாக்கு வங்கி இப்போ கம்மியாக இருக்குது, என்ன காரணம் அப்படின்னு சிந்திச்சு பார்த்தோம்னா, ஏன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பு உள்ளாட்சி தேர்தல், சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் என பல கட்டமான தேர்தல் அனைத்துமே அரசியல்வாதி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மக்களுக்கு பணம் கொடுத்தே பழகிட்டாங்க. ஓட்டுக்கு பணம் நீ அப்படின்னு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சுருக்காங்க. மு.க. அழகிரி அவர்கள் ஒரு காலகட்டத்தில் திருமங்கல இடைத்தேர்தலிலே திருமங்கல பார்முலா என்ற ஒரு பார்முலாவை கொண்டு வந்தார். அத்தனை பேருக்கும் பணத்தை அடித்து அடாவடியாக அந்த இடைத்தேர்தலை வெற்றி பெற செய்தார். அதன் காரணமாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு சில பாராளுமன்ற தொகுதிகளை தவிர்த்து சில பாராளுமன்ற தொகுதிகளில் வாக்குக்கு பணம் அளிக்கவில்லை. அதனால் மக்களும் வாக்களிக்க விரும்பவில்லை. இவங்களுக்கு ஓட்டு போட்டு என்ன பண்ணுறது என்ற அதிருப்தியில் இருக்கிறார்கள். நம்ம வருஷம் வருஷம் ஒரு ஓட்டு போடுறோம், 5 வருஷத்துக்கு ஒரு டைம் சட்டமன்ற தேர்தல் வருது, உள்ளாட்சி தேர்தல் வருது, இந்த மாதிரி பல கட்டமான தேர்தல்கள் வரும்போது நாங்கள் வாக்களிக்கிறோம், ஆனால் வாக்களித்து எங்களுக்கு என்ன பயன் இருக்குது என்ற அதிருப்தியில் மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையான காரணம் என்னவென்றால், மக்களுக்கு பணம் கொடுக்காத காரணத்தால் பெரும்பான்மையான மக்கள் பணமும் அல்ல, இவ்வளவு தூரம் நான் போய் இந்த வெயிலில் அலைஞ்சு இவங்களுக்கு ஓட்டு போட்டு இவங்களை ஜெயிக்க வச்சு நான் என்ன பண்ணுறது, ஓட்டு தேர்தல் டயத்தில் மட்டும்தான் இவங்க முகத்தெல்லாம் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் 5 வருஷம் எங்கே இருக்காங்க, எங்கே போகிறாங்கன்னு தெரியல. ஒரு மனு கொடுத்தாலும் நம்மளை மதிக்கிறதில்ல, காரை விட்டு ஏசியை விட்டு இறங்கி கீழே வந்து வர்றதில்ல. அதன் காரணமாக மக்கள் தன்னுடைய நிலைப்பாட்டினை மாற்றி என்னத்தை இவங்க வாக்களித்து என்னத்தை தான் கிழிக்க போகிறாங்க என்ற ஒரு எண்ணத்திலேயே நிறையா மக்கள் வாக்களிக்க போகலை. இதன் காரணமாகத்தான் வாக்கு வங்கி சதவீதம் குறைந்துள்ளது. அதே போல் மக்களுக்கு இன்னைக்கு நிறைய தேவைகளும் இருக்கின்றன, நிறைய கோரிக்கைகள் இருக்கின்றன. அந்த கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றப்படவில்லை. ஏனென்றால் தேர்தல் ஒவ்வொரு கட்சியும் அறிவிக்கின்ற தேர்தல் அறிக்கைகள் வானவில்லை போன்றுதான் இருக்கின்றன. தேர்தலின் போது அந்த அறிக்கை பேசப்படுகிறது, தேர்தலுக்கு பிறகு அந்த வானவில் போல அந்த அறிக்கை காணாமல் போய்விடுகின்றது, அந்த தேர்தல் அறிக்கை சுவடே இல்லாமல் போய்விடுகின்றது. அதன் காரணமாக மக்கள் ஓட்டு போட விரும்பாத காரணத்தினால் இன்று தேர்தல் புறந்தோடி இன்று வாக்கு சதவீதம் குறைந்து காணப்படுகிறது. எத்தனையோ கட்டங்களாக, எத்தனையோ முயற்சிகளாக, எத்தனையோ விளம்பரத்தின் மூலமாக, உயர் உச்சபட்ச நடிகர்களின் மூலமாக, சில குறும்படம் மூலமாக தேர்தல் ஆணையம் எத்தனை விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் செய்தாலும் கூட மக்கள் எனக்கு பணம், ஓட்டுக்கு பணம் தரவில்லையே, எனக்கு வாக்குக்கு பணம் தரவில்லையே என்ற எண்ணத்தில் வாக்களிக்க மக்கள் வரவில்லை. இதற்கெல்லாம் காரணம் யார்? அரசியல்வாதி. தேர்தல் என்பது என்ன? தேர்தல் என்பது என்னவென்றால் சனநாயக திருவிழா. இந்தியாவிலே உலகத்திலே மிகப்பெரிய நாடான இந்திய தேசத்திலே இந்தியா மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு. நாம் குறிப்பு எடுத்துக்காட்டாக நாம் சொல்ல வேண்டும் என்றால், ஐரோப்பிய நாடுகளில் 4 கோடி மக்கள் இருக்கிறார்கள் என்றால் அது மகாராஷ்டிரா மாநிலத்திலே அந்த மக்கள் தொகை ஈடாக இருக்கிறது. அதனால் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு, மிகப்பெரிய நாடு இந்திய நாடு. அப்படிப்பட்ட இந்திய நாட்டு மக்கள் அனைவருக்கும் அரசியல்வாதிகள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், ஓட்டுக்கு பணம் தருகிறோம், பணம் இருந்தால் ஜெயித்து விடலாம், நான் பணம் இருந்தால் நான் மக்களை விலைக்கு வாங்கிவிடலாம் என்ற எண்ணத்திலே இந்த தேர்தலுக்கெல்லாம் இன்று சூறையாடப்பட்டிருக்கிறது. ஜனநாயகம் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் எத்தனை கட்ட முயற்சிகள் எடுத்தாலும் மக்கள் ஏன் வாக்கு வங்கிக்கு வரவில்லை, ஏன் ஓட்டளிக்க வரவில்லை என்று சிந்தித்து பார்த்தோம் என்றால் மக்களுக்கு பணம் போய் சேரவில்லை என்ற எண்ணோட்டம் எழுகிறது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இன்றும் இருக்கத்தான் செய்கிறது. தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய ஒரு தேர்தல் திருவிழா நடத்தியிருக்கிறது. அத்தகைய சூழ்நிலையிலே இன்று நான் ஒரு இணையத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோ வைரலாக மக்களிடத்திலே சென்று கொண்டிருக்கிறது. ஆந்திரா பாராளுமன்ற தேர்தலிலே வாக்கு சேகரிக்கும் மக்களுக்காக அவர்கள் ஸ்வீட் பாக்ஸ் என்ற ஒரு பாக்ஸை கொடுக்கிறார்கள். அது ஸ்வீட் பாக்ஸா, பரிசா, இல்லை பணம் இருக்கிறதா என்று தெரியவில்லை. ஆனால் அந்த பாக்ஸில் ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த பாக்ஸ் கொடுக்கப்படுகிறது, ஒவ்வொரு நபருக்கும் கொடுக்கப்படுகிறது. அந்த கொடுக்கப்படும் பாக்ஸிலேயே, அந்த பெட்டியிலேயே சரக்கு பாட்டு இருக்குது, சிகரெட் இருக்குது, பணம் இருக்குது, அதற்கு தேவையான சைடிஸ் பொருள் இருக்கிறது. இப்படி அரசியல் கட்சி சேர்ந்த தலைவர்களும் அரசியல்வாதிகளும் மக்களை ஆசை வார்த்தைகள் கூறி அவர்கள் எதற்கு அடிமையாக இருக்கிறார்களோ அந்த அடிமையை உற்று நோக்கி பார்த்து அதில் சரக்கு, சிகரெட்டு, அது சைடிஸு என்று ஒரு மிகப்பெரிய ஒரு சித்தாந்தத்தை அரசியல்வாதிகள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். தன்னிடம் பணம் இருக்கிறது, ஸ்வீட் பாக்ஸு இல்லை பணம் பலம் மூலமாகவோ இல்லை மற்ற விஷயங்கள் மூலமாகவோ மக்கள் எதற்கு அடிமையாக இருக்கிறார்களோ அந்த அடிமையை பயன்படுத்தி அந்த மக்களை நோக்கி தேர்தல் களத்திலே வாக்கை பறித்து விடலாம் என்ற சிந்தையிலே அரசியல்வாதிகள் சிந்தித்து மிகப்பெரிய ஒரு பாக்ஸை கொடுத்து ஆந்திராவிலே தேர்தல் களத்திலே பரப்புரையாற்றி வருகிறார்கள். அதுபோல வட மாநிலங்களே பார்த்தோம் என்றால் ஸ்வீட் பாக்ஸ் போல என்னென்னமோ சில பேர்களை சொல்லி வாக்காளர்களை கவரும் விதமாக இந்த தேர்தல் ஜனநாயகத்தை புறந்தள்ளி ஓடும் விதமாக, வாக்குக்கு பணம் கொடுக்கும் விதமாக இன்று சில வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அதையெல்லாம் உற்று நோக்கும் பொழுது தேர்தல் நேர்மையான முறையில் நடக்கிறதா, இல்லை வாக்காளரின் உணர்வை உணர்ந்து இந்த இந்திய ஜனநாயகத்தை நோக்கி மிகப்பெரிய இந்த தேர்தல் திருவிழாவை கண்காணித்து நாம் வாக்கு நம் உரிமை என்று வாக்களித்திருக்கிறாரா, இல்லை நம் வாக்கு விற்பனைக்கு என்று ஒரு விளம்பர போர்டு மாற்றி விற்று விட்டார்களா என்ற எண்ணம் மேலோங்கி இருக்கிறது. தேர்தல் ஆணையம் சில விஷயங்களை சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றன, சில அறிவுரைகள் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றன, சில விழிப்புணர்வு பிரச்சாரங்களும் செய்து கொண்டுதான் இருக்கின்றன. தேர்தலிலே பணம் கொடுத்தாலும் தண்டனை தான், பணம் வாங்கி வாக்களித்தாலும் தண்டனை தான். இதான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொல்லியிருக்கிறார், பணம் வாங்கி ஓட்டு போடுவன் திருடன், ஆனால் பணம் வாங்கி ஓட்டு போடுபவன் திருடன், ஆனால் அந்த பணம் கொடுப்பவன் தேசத்துரோகி என்று சொல்லியிருக்கிறார். அதன் காரணமாக தேர்தல் ஆணையம் எத்தனை விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் செய்தாலும், எத்தனை கட்டுப்பாடுகள் கொண்டு வந்தாலும் இனிமேல் தேர்தல் ஆணையத்தால் கட்டுப்படுத்த முடியாத ஒரு விஷயத்தை அரசியல்வாதிகளும் மக்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என்பது போல வாக்காளராகிய மக்கள், நான் எனது வாக்கு விற்பனைக்கு அல்ல, நான் இந்தியாவின் ஜனநாயகத்தை, இந்த எனது வாக்கு உரிமையை விற்பனைக்கு அல்ல என ஒவ்வொரு வீட்டிலையும் உணர்ந்து உள்ளபூர்வமாக உணர்வுபூர்வமாக வாக்களிக்க முன்வந்தால் மட்டும்தான் இந்த தேர்தல் ஆணையம் கட்டுக்கோப்பாக தேர்தல் நடத்த முடியும்.